வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னோட சுதர்சன் இருக்கிறார். இன்றைக்கு நானும் சுதர்சனும் சில விடயங்கள் எப்படி கனடா இருக்கிறன்றதை பற்றியும் கதைக்க போகிறோம். வணக்கம் சுதர்சன்.
ஆமாம், வணக்கம் அண்ணா. இப்போ என்னென்ன அண்ணா Canada Anna Vlog தொடங்கி இருக்கிறேன். இப்போ நானும் நாட்டுக்கு போற டைம் கிட்ட ஆயிட்டு தான் இந்த காரணத்தால அண்ணா அவருக்கு சந்திப்பை மட்டும் கேட்டது.
ஐயா
அப்போ மஜஸ்டிக்கு முன்னால இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
ம்
கனடாவை பற்றி சொல்லணும்னா இப்போ தான் தெரியுது. இப்போ நாங்கள் இது இந்த ஜாக்கெட்டோட இதோட இருக்கிற ஸ்வெட்டரோட உள்ள பெரிய ஜாக்கெட்டுக்கு சரியான குளிர் ஆயிருக்குது. மைனஸ் இருபத்தி ரெண்டு ஃபீல் லைக் அதை பதினஞ்சு இருந்தது.
ஆமாம் ஆமாம். இப்போ மைனஸ் டுவெல், அது ஃபீல் லைக் மைனஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவாக இருக்கும்.
ஆமாம், கூடவா இருக்கு. ஆ
இப்போ இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு அது விளங்காது. என்னென்னு சொன்னால், இப்போ நார்மல் டெம்பரேச்சர் வந்து மைனஸ் டுவெல்ண்டா மைனஸ் நார்மல் டெம்பரேச்சர், அந்த காற்றுகள் வெளியில் அடிக்குமல்ல, அதோட இருக்கிற அந்த டெம்பரேச்சர் அதுதான் எங்களுக்கு அந்த ஃபீல் ஆகிறது.
ஆ உணர்றதா
உணர்நிலை, அந்த காற்றுணர்வு உள்ள அந்த உணர்நிலை வந்து பூஜ்ஜியத்துக்கு கீழே இருபத்தி ரெண்டு டிகிரி, பூஜ்ஜியத்துக்கு கீழே.
எப்படி இருக்கு?
அப்போ யோசிச்சு பாருங்க, அங்கே நுவரெலியா அந்த சைட்லேயே கொஞ்சம் குளிரணுன்னா குளிரணும், ஒரு பத்துக்கு பன்னெண்டு இஞ்சுக்கு போனாலே குளிர்.
ஆ பதினஞ்சுக்கு வந்தாலே குளிர்றான் அது. நாங்கள் ஆனா இங்க வந்து
அது ப்ளஸ், இது மைனஸ், பூஜ்ஜியத்துக்கு கீழே இருபத்தி ரெண்டு செல்சியத்தில் இருக்குன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வெளியில் நின்றா அப்படியெல்லாம் புட்டு கொண்டு போகுது.
அதான் இப்போ வெளியால் எடுக்கிற வீடியோ எல்லாம் தவிர்த்தாச்சு.
அதான் காருக்கு இருந்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டம்.
ஆமாம்.
அதான் இப்போ அங்கே இருக்க எப்படி குளிர் அன்னைக்கே நீங்கள் எப்படி உணர்ந்திருப்பீங்க? குளிரண்டா இப்படி குளிரண்டு ஜோதிச்சு நீங்களே.
ஓ எனக்கு விளங்கல. எனக்கு என்ன ஒரு யூகேல ஒரே ஒரு நாள் தான் எனக்கு சுனோ பெய்யுது நான் இருக்கேன். அப்ப பெருசா எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ
அது கொஞ்சம் கஷ்டமா தான் கிடக்கு இங்க குளிர்.
ஆனால் இதை விட குளிர் இருக்கு.
அதுதான் சொல்றேன்.
ஏன்னா மைனஸ் தேர்ட்டி த்ரீக்கு எல்லாம் போயிருக்கு. அப்போ எங்களுக்கு அந்த எங்களோட உணர்நிலை, காற்றுணர்வான அந்த உணர்நிலை வந்து பூஜ்ஜியத்துக்கு கீழே ஃபோர்ட்டி டிகிரிக்கு போகும்.
ஆ ஓம்மா
அதெல்லாம் வெளியில் நின்றீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் அப்படியே விரைச்சி போவீங்க, அவ்வளோ அதுக்கு போகும்.
என்ன சொன்ன வேற அப்படி அசையாம நின்றாதான் ரத்தோட்டம் நின்று வேற பிரச்சனையும் வந்துடும், மரணத்துக்கு கூடி போயிடும் அந்த மாதிரி.
ம் ஆமாம், போயிடும். அதில் இந்த வார்மிங் சென்டர்னு சொல்லி டவுன் டவுனுக்குள்ள எல்லாரும் ஒவ்வொரு இடங்களில் துறப்பாங்க. அங்கே அந்த ஹீட்டாக இருக்கும், போய் அதுக்கு இருக்கலாம்.
ஆ ஆ
அப்படியான இதுகள் இருக்குது. சரி, சொ சொல்லுங்கள். இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்த நீங்கள் கனடாக்கும் இலங்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லுங்கள். எப்படி இருக்குது இலங்கையில் உள்ள நிலைமைக்கும் கனடாவில் உள்ள நிலைமைக்கும்?
ஆ ஓ என்னன்னா இந்த போக்குவரத்துல இருந்து தொடங்குவோம். என்ன அதை பற்றி கதைக்கல.
ஓ
இங்கே நல்லா போக்குவரத்து இருக்கு. இப்போ பஸ் எல்லாம் ஹீட்டர் இருக்கும், படக்கு படக்குன்னு வரும். அப்போ பொ பொது போக்குவரத்தை நம்பியே இங்கே வந்து பயணம் செய்யலாம். இருந்தாலும் வந்து இந்த கார் அதெல்லாம் தேவைதானே, அப்படி தானே?
ஆமாம், கட்டாயம். இந்த இங்கே வந்து ஷாப்பிங் அதுகளுக்கு எங்களுக்கு அந்த வசதிக்கு ஓரளவு இப்போ இந்த குளிர்களுக்கு எல்லாம் காவி கொண்டு திரிக்கல, அங்கே என்ன பிரச்சனை இல்லை.
ஆ ம் ஆமாம் ஆமாம்
அப்போ அதுகளுக்கு கட்டாயம் இங்கே கார் தேவை.
ஆமாம். மற்றது இந்த மொழி.
ம்
இப்போ கடைசியாக டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸாம் அந்த அது அது தமிழ்லையும் தமிழ் ஹிந்தி அப்படி நிறைய மொழி, ஒரு பதினஞ்சு மொழி இருக்குது, சைனீஸ் அப்படின்ட்டு. அப்போ இது வந்து இலங்கையில் கூடி இலங்கையில் இருக்குது என்றாலும் அந்த மொழி வந்து ஒரு வங்கியில போனா கூடி தமிழ்ல இது ஆலோசனை பெறலாம் நாங்கள். அப்படி வசதி இருக்குங்க.
ம் ம் ஆமாம்.
அந்த மொழியை பற்றி சந்தோஷமா வேற.
எல்லா எல்லா மல்டி கல்ச்சரல் கண்ட்ரி.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எல்லா நாட்டாக்களும் இங்கே வேலை செய்கிறபடியா எல்லா இனமும் இருப்பினம்.
ஆ
அப்போ ஒரு ஆளுக்கு அந்த அந்த லாங்குவேஜில் ஹெல்ப் தேவைன்னா அதை வந்து ஹெல்ப் பண்ணுவினம்.
ஆ மற்றது உதவி செய்ய வரீங்க. இப்போ வெள்ளைக்காரர்கிட்ட ஒரு அட்ரஸ் கேட்டா, ஒரு டிரைவர்கிட்ட கேட்டா, பொதுவா அவன் வந்து மெப்பெல்லாம் வேண்டி காட்டி அந்த ஸ்டாப்பில் அங்கே நிற்கும், மற்ற பஸ்ஸில் இதன்னுங்க வந்து தொண்ணூறு விதமானாக்கள் சொல்லுவேன்.
ம் ம்
நம்ம தான் அந்த அவன் வந்து இப்போ இங்கே வந்து வெள்ளைக்காரர் வந்து இந்த முகம் பார்த்து நாங்கள் கருப்பாக்களோ ப்ரௌனாக்களோன்னு பார்த்து கதைக்கணும் இல்லை. அது ஒரு உண்மையாக சந்தோஷமா இருக்கு இந்த நாடு.
ம் ஆமாம். அதே இப்போ அங்கே பஸ்ஸுக்கு அட்டை இடம் அடைஞ்சு விட்டு தான் எடுப்பினோம். இங்கே அப்படி இல்லை.
அது அப்படி இல்லை.
இங்கே அந்த டைமுக்கு எம்டியா எம்டியா போனாலும் போவோம்.
அதான் இப்போ நாங்கள் அங்கேருந்து தூரம் இருந்து வாரோம், கை காட்டினா கூட நிற்க மாட்டோமே.
அதை
அதை வந்து டைமுக்கு வந்து டைமுக்கு ரோடு திறக்கும், டைமுக்கு போனோம் போவோம்.
போவோம்.
அப்படித்தான் தொடர்ந்து நடந்தது. அதே மாதிரி தான் ரயில்வேயும் போன இதுகளுக்கு கை காட்டி பிரயோசனம் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே டைமிங்கு நான் டைம் முக்கியம் இங்கே.
இல்லை. ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம். மற்றது கனடாவை என்ன பொறுத்தவரையில் இங்கே இப்போ இங்கே பிறந்த பிள்ளைகளாக இருக்கட்டும், வெளிநாட்டிலேருந்து வந்தவையாக இருந்தாலும் அவன் முயற்சி.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கூட இந்த இன்றைக்கு போட்ட வீடியோ பார்த்தஞ்சாலும் இந்த தம்பி சொல்லுவார், நாங்கள் படித்து கொண்டு சொல்ல தாங்கள் டிம்மோட்டனில் முப்பத்தாறு மணத்தியாலும் கண்டினியூவாக வேலை செய்தாங்க.
ஆ ஆ வேலை
அப்போ அவன் அந்த முயற்சி தான் இன்றைக்கு அவன் இவ்வளோ தூரம் வர்றதுக்கான அந்த காரணம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே போல் இப்போ இது கனவேருக்கு இங்கே அந்த இதுகள் இருக்குது. நாங்கள் ஆரம்ப காலத்தில் வரைக்குள்ள நானெல்லாம் வேலைக்கு போவேன். பின்னேரம் நாலு நாள் பின்னேரம் டூ டூ ஹவர்ஸ் நைட் ஸ்கூலுக்கு போனேன்.
ஆ ஆ
அப்படி படித்த ஏன்னா எங்களை வேலைக்கு ஐக்கோ யூக்கம் தான், இங்கிலீஷ் ஆங்கிலம் இல்லை. இப்போவும் அந்த கிராமரோட கதை செய்ய மாட்டோம்.
ஆ
பட் இருந்தாலும் எங்களுக்கு மேனேஜ் பண்ணுவோம்.
மேனேஜ் பெரிய ஆ ஆ
ஓரளவு எங்கே போனாலும் கதைச்சி சமாளிக்கிற இது இருக்குது. அப்போ அப்படியான நிலைமை அது முயற்சி, எங்களோட முயற்சியெல்லாம் வரலாம் அந்த இது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மற்றது சொல்லுங்க, இன்னொரு விஷயம் இதுவரையில் தெரியாது நினைக்கிறேன். நீங்கள் ஊருக்கு போனால் உங்களுக்கு இன்னொரு ஆள் இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு இன்னொரு இன்னொரு ஆள் வேற காத்து கொண்டிருக்கு. என்ன கனவேருக்கு அது நீங்கள் இதுவரையில சொல்லல.
ஆ ஆ ஓ நான் அப்பா அப்பா
சுதர்சனுக்கு இன்னொரு ஆள் இன்னொரு அப்பா போற யா. அப்ப அதுவும் யா வீடியோவில் இதுவரையில அவர் சொல்லல.
அது இதுதான் முதலாக சொல்றேன் நினைக்கிறேன் வீடியோ.
அதுவும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
காரணம் போறதுக்கு மதம் ஒரு காரணம் தான்.
ம். ஆனால் நீங்கள் போட்டு திரும்ப வர்ற வரீங்க சொல்லியிருக்கிறீங்க.
வருவேன்.
கனடா இப்போ எவ்வளோ ஆக்கள் இருக்கீங்கன்னா சம்மரில் வாங்க. சம்மரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ சம்மர்லாம் இது
கன ப்ரோக்ராமுகள் கன இடங்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும். இந்த விண்டரில் பெரிய அளவில் நீங்கள் போக இயலாது.
ஆ வந்து அக்டோபர் வந்தது. ஆனா இருந்தாலும் அந்த டைம்லயும் ஏதோ ஓடி திரிஞ்சு எடுத்துட்டோம், வீடியோ நிறைய எடுத்துட்டோம். ஆனா இனி வந்து இனி முடியல, எப்படா போவோம்ன்றது நாட்டுக்கு.
வீடியோக்களாக. அப்போ அங்கே போய் என்ன செய்கிற தொடர்ந்து?
யூடியூப் தான், வேற வழி இல்லை.
போதிய அளவு வருமானம் வரும். அப்போ ஓகே, அது எங்களுக்கு ஆ
அங்கே இருக்க உங்களுக்கு அந்த செலவுகள் கூட இங்கே அந்த செலவுன்றது கூட.
கூட
இப்போ என்ன யூடியூப்பை நம்பி இருக்கையில ரெண்டுகள் இவைக்கு சாப்பாடு ட்ராவலிங் எல்லாம் ஞாபகம் காசு உங்களுக்கு கோஸ்ட் பண்ணும்.
இங்கே செய்யல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதில் கஷ்டம்.
ஆ
வேலை செய்தால் தான் நீங்கள் வாழலாம்.
ஓ வேலை செய்யணும்.
ஒரு ஃபேமிலின்னா ரெண்டு பேரும் வேலை செய்யணும், அந்த ஒரு கட்டம். மற்றபடி சிங்கிள் ஆண்டாலும் முயற்சி செய்து வேலை ம்
சிங்கிள்னா நல்ல. இப்போ முதல் மூவ் பண்ணிக்க சிங்கிளாக இருந்தால் என்ன ரூம் எடுத்த ஒரு ரூம் இருந்தால் காணும். ஈவன் ஷேர்ட் ரூம் பாதி பாதி என்றாலும் இருக்கிற இப்போ நான் அப்படி இருக்கிற மாதிரி.
ம்
ஆனால் இப்போ மேரி பண்ணி ஒய்ஃபோட வந்தால் அது ரூமுக்கு அப்புறம் கிச்சன் வேணும், அப்படி அப்படி இப்படி பறந்து தேவைகள் கூடி கொண்டு போவோம்.
கூடிக்கொண்டு போவோம். ஆனால் அது ஒரு அளவு ஒரு வீட்டை ரெண்டுக்கோ இல்லை சின்ன நான் வேண்டிட்டோ எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு கூப்பிட்டா வசதியாக இருக்கும்.
ம் ஆமாம் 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 ஆமாம்
மற்றது இப்போ ஒரு கேள்வி, இப்போ நீங்கள் அங்கேயும் அங்கே உள்ள தமிழ் இளைஞரை பார்த்து பார்த்துனீங்க தானே, இங்கேயும் தமிழ் இளைஞர் இப்போ நாங்கள் எனக்கு வருங்காலத்தில் இளைஞரை பற்றி தானே கதைக்கணும், அவைக்கும் மேற்கும் உள்ள வித்தியாசம் அப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னென்னா அங்கே வந்து உதாரணமாக அப்பா அம்மாண்ட காசில் வாழ்கிற மாதிரி தான் வாழ்க்கை அங்கே. இப்போ நாங்கள் எல்லாம் அப்படித்தான்.
ம்
அவையும் கலைக்க மாட்டோம் வேலைக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு வேலை இல்லைன்னுட்டு அப்படியே சும்மா சுற்றி திரிவினோம். முயற்சியாக வேறு ஒன்றும் தொடங்க மாட்டோம் இப்போ வேறு தொழில்.
ம்
ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. இவைக்கு வந்து பதினாறு வயதுலேயே ஏதோ வேலை செய்ய தொடங்கி நம்ம நினைக்கிறேன்.
ஆமாம், பதினாறு வயதுக்கு மேலே செய்யலாம்.
டூ ஹவர்ஸ் கொஞ்சம் எவ்வளோ நேரம் கிடைக்குதோ டிம் ஹோட்டன் அப்படி வந்து அந்த கடையோ அதோ போய் வேலை செய்ய, அது ஒரு முக்கியமான விஷயம் இங்கே.
ஆமாம்.
நான் அப்போ அவைகள் வந்து தங்களோட வாழ்க்கையை தாங்களே தயார்படுத்தி கொள்ளுங்க.
ம் ஆமாம்.
ஆனால் எங்களோட நாட்டில் என்ன அதை அதை நெகட்டிவாக சொல்லல, ஆனால் அதுதான் உண்மை. என்னடா இப்போ இப்போ நாங்கள் அப்பாவா வாரேக்க நாங்கள் என்னடா நாங்களும் அப்படி தானே வளர்ந்த நாங்கள், அதுக்கு காலாகாலமாக அது பின்பற்றப்படுது.
ம் ம்
இப்போ எங்கட அப்பா செய்ததை நாங்களும் பிள்ளைய சொல்லுவோம், பிள்ளை பாவம் அவன் வடிவா வச்சு இருக்கணுமென்று நாங்கள் இறக்கப்பட்டு.
ஆ
இப்போ நீங்களும் அப்படி சும்மா சொல்கிறதா?
ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம். மேடம் இந்த கலை கலாச்சாரம் அதை பற்றி சொல்லுங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்த அளவில் இங்கே இப்போ இந்த சங்கீதம் படிக்கிறதோ பரதநாட்டியங்களோ அதுகள் சம்மந்தமாக எப்படி எங்களோட தமிழாக்கள் பார்த்துருக்குறீங்க?
ஆ ஆமாம். அதான் இல்லை, நான் நினைக்கிறேன் ரெண்டும் அங்கே ஈக்குவலாக இருக்குது. என்னென்னா இங்கே வந்து அதை மிஸ் பண்ணின மண்டுட்டு பேரண்ட்ஸ் வந்து கட்டாயம் படுத்தியோ தமிழை படிக்கணும், சங்கீதம் எடுக்கணும், டான்ஸ் அந்த நடனங்கள் ஆடணுமெண்டு அவை ஒரு முயற்சி இங்கே இருக்கு. ஆனால் அங்கே அப்படி இல்லை. அது நாங்கள் பொதுவாக
ம் ஏன்னா அங்கே அது ஒரு நார்மல், இது ஒரு வெளிநாட்டில் ஒரு இங்கிலீஷ் வேறு லாங்குவேஜில் இப்போ இந்த பிள்ளைகள் வந்து அப்போ அதையே நாங்கள் எங்களோட தமிழ்லேயே எல்லாத்தையும் செய்ய வைக்கிறதுன்றது ஒரு வித்தியாசமான ஒரு விடயம்.
ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது எங்களோட தமிழாக்கள் நல்லா செய்து கொண்டிருக்கணும்.
செய்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு சந்தோஷம். ஆனால் அந்த மொழி வடிவாக கலைக்கணும் இல்லை. இப்போ இலங்கையிலேருந்து வந்தார்கள் அவங்க பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழை மறந்து போயின.
ம்
தமிழ் அப்படியே இல்லாம போகலாம். அவன் பிள்ளைகளுக்கு வந்து நீ என்ன
போகலாம் அது.
அது வருங்க அடுத்த அஹ், சந்ததி வந்து தமிழை கொண்டு போமாண்டா ஒரு சிலர் கொண்டு போகலாம், எல்லாரும் செய்வினமோ தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இந்த சாப்பாடு அஹ், எப்படி உங்களுக்கு இருக்கு? அங்கேயும் இங்கேயும் உள்ள அந்த சாப்பாடு வித்தியாசங்களை சொல்லுங்க.
ஆ
இங்கே கிட்டத்தட்ட ஒரு குட்டி யாழ்ப்பாணம் தான் அஹ், மாதிரி தான் இந்த ஸ்காப்ரோ எல்லாம் இருக்கு.
ஆ ஸ்காபரோ இருக்கு. அதை விட எல்லா நாட்டு சாப்பாடும் சாப்பிடலாம். அதை பிறகு வைப்போம். இந்த இங்கே இதைத்தானே விரும்பினோம்.
அஹ்,
உதாரணமாக இடியப்பம் கூட பயங்கர மலிவாக இருக்குது. நாலஞ்சு அஞ்சு டாலருக்கு இருபத்தஞ்சு இடியப்பம், சம்பல், சொதி எல்லாம் எடுக்கலாம். இங்கே இந்த நாட்டு ஒரு ஆள் உழைக்கிற ஆளுக்கு அது ஒரு சின்ன காசு.
ஆமாம்,
இருபது
இருபத்தஞ்சு இடியப்பம் தேவையில்லை, ஒ- ஒரு நாளைக்கு ஃபுல்லாக இல்லை ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
ஆ ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு ஒரு குடும்பம் ரெண்டு நாளைக்கு சாப்பிடணும். ஒரு இரவும் காலமையும் சாப்பிடலாம்.
ம்.
அப்படி எல்லாமே சாப்பிடலாம் அதே டேஸ்ட்டில். வடையெல்லாம் அதே டேஸ்ட்டில் இருக்கு. ஆனால் அந்த கறியல் வந்து என்னதான் இருந்தாலும் எங்கிற வீட்டை சமைக்கிற சாப்பாடு மாதிரி இல்லை எனக்கு என்ன சொல்ல போனால்.
அது என்ன காரணம் என்றால் நான் நினைக்கிறேன், அங்கே நீங்கள் தோட்டத்தில் உடனே விடிய ச- கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அது
இங்கே அப்படி இல்லை தானே. இப்போ மீன் எடுத்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரோசன், கோழி எடுத்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரோசன் எல்லாம்.
ஆ
அங்கே அப்படி இல்லை.
ஆ கோழி சா சாப்பிட மனம் இல்லாமல் இருக்கு. அதை கலண்டு வரைக்கும் அந்த என்னன்னு சொல்றது, அங் அங்கத்த மாதிரி இல்லை, ஃப்ரெஷ் இல்லை.
இல்லை, ஓ ஃப்ரெஷ் இல்லை. அங்கே உடனே பிடிச்சி உடனே உரிச்சு கறி வைக்கலாம், அதுன்ற டேஸ்ட் வித்தியாசம்.
ஆ டேஸ்ட் உண்மையாக சூப்பர்.
முட்டை அங்கே பொரிச்சினோம்னா ரெண்டு வீட்டுக்கும் மணக்கும்.
அது ஆ அதான் என்ன அது சொல்ல வரைக்கும் இந்த ஆட்டிறைச்சி இங்கே மணக்காது.
இங்கே பக்கத்தில் இருந்தாலே முட்டை மணம் வருது.
அங்கே அங்கே வச்சா பக்கத்து வீட்டுக்கு தெரியும், ஆனால் இங்கே வச்சா அப்படி தெரியாது.
தெரியாது. அப்படி அந்த சாப்பாட்டு விஷயங்களை பொறுத்தவரையில எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த இலங்கை மற்றது அந்த பழங்கள் அதுகள் எல்லாம் அங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இங்கே அங்கே அங்காலே இருந்து இல்லை மெக்சிகோ அங்காளி பக்கங்களேயும் தான் பெறணும்.
அதான் ஆப்பிள் அதெல்லாம் கிடைக்குமாக்கும். அது மற்றபடி இல்லை.
ஆப்பிள் அது கிடைக்கும். ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, அந்த ஆரஞ்சு ஓரளவு கிடைக்கும்.
ஆ மற்ற எங்க எங்க நாட்டு பலாப்பழம் அதுகளெல்லாம் சிக்கல் என்ன.
அதெல்லாம் அங்கே இருந்தால் பெறும். இப்போ வரும் இலங்கையில் அங்கேயும் இருந்து வரும், இலங்கையிலையும் இருந்து வருது.
வேறு நாடு இலங்கையில் நீங்கள் சொன்ன மெக்சிகோ அப்படியான.
கப்பல் வாழைப்பழங்கள் அதில் எல்லாம் பெருகுது.
ஆ ஆ
ஆனால் விலை நீங்கள் அதுக்கு இங்கே வந்து ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டே போய் அங்கே சாப்பிட்டு வந்து
போய் சாப்பிட்டுட்டு வரலாம்.
அப்படி இருக்கு.
ஆ
மர ஏன் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க?
அதான் வீடியோவில் வந்த முதல் காரணம் அது ஒன்றும் இருக்கு. ஆனால் விசா இருக்குத்தானே அப்படி ஒரு இது. ஆனால் வந்து அரசாங்கம் மாறுமென்னு சொல்லியிருக்கேன். அப்போ வடிவா சொல்ல தெரியல. ஆனால் நான் இப்போ போகணும் கட்டாயம். அப்போ ஜனவரி எப்படியும் டிக்கெட்டை போட்டுருவேன்.
ம்
ஆ டிரைவிங் லைசன்ஸுக்காண்டி வெயிட் பண்ண அந்த போஸ்டல் ஸ்ட்ரைக் எல்லாம் இருந்து அதுவும் ஒய்ஃப் தான் எடுக்கிறேன்.
இப்போ வந்துட்டது.
ஓகே, அதுவும் வந்துட்டுது. அப்போ அப்போ ஓகே இனி போகலாமன்ற நம்பிக்கை.
ம் ஆ
ஆ அதை விட இன்னொரு இது நியூசிலாந்துக்கு விசா இதெல்லாம் முதல் சொல்கிறேன்.
ம்
நியூசிலாந்து விசா அப்ளை பண்ணினால் டிக்ளைன் ஒரே ஒரு மேலே சின்னனா வந்திருக்கு, கீழே வந்து இன் ப்ரோக்ரஸ் இருக்கு. அப்போ எனக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது. அந்த அண்ணாக்கு ஒரு அண்ணா தான் லெட்டர் தந்தவன் நியூசிலாந்துலேருந்து வந்தால் இவர் அங்கே தங்குவார் அப்படின்னு.
ம்
அது அதான் ஒரு ரீசன் தரணும் மாமாவியல் கட்டாயம் ஒரு ரிஜெக்ட் ஒரு இதுவும் பெறையில.
ஓ, என்ன ரீசன்?
அப்போ நான் இந்த நியூசிலாந்து எம்பசி இங்கே கனடாவில் இருக்குது, அந்த மெயில் அட்ரஸுக்கு இந்த அப்ளிகேஷன் நம்பரை போட்டு பதில் போ இமெயில் பண்ணி நான் மூணு நாளைக்கு முதல். இப்போ சனி ஞாயிறு முந்தைய வந்துட்டு அப்போ சில வேளை ரெண்டு மூணு நாள் பிந்து மொழியில் கிடக்கும்.
இந்த ஆமாம் ஆமாம்.
எனக்கு அது கவலையும் இல்லை உண்மையாக. காசு போனதான் நானூற்றி முப்பத்தி ரெண்டு டாலர் நியூசிலாந்து டாலர், இங்கே தெரியல கொஞ்சம் குறைவு.
ஆ ஆ right ah right right okay.
அப்போ அதை பற்றி நான் கவலைப்படலை. என்னன்னா இந்த கனடா விசா கிடைச்சதுல அதில் அதை ஏதோ போட்டு தான் சாமிக்கு கொடுத்த மாதிரி. ஆனால் அந்த இனி பாசிட்டிவாக வந்தால் ஓகே ஹாப்பி. ஆனால் அதுக்காண்டி நான் ஒரி பண்ணல, அதுதான் சொல்லிக் கொள்கிறேன்.
ம்
ரெண்டு நியூஸ் பெரிய நியூஸ் அப்டேட்.
மர இன்னொரு கேள்வி, நீங்கள் தற்செயலாக இப்போ அங்கே யூடியூப் செய்யாமல் இல்லாமல் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீங்க?
நான் ஆல்ரெடி வெப்சைட் தான் செய்து கொண்டிருந்தேன். அதை வச்சு தான் வேலைக்கு போகாமல் பே கட்டி கொண்டிருந்தேன். அப்போ நூறு டாலர் வாரது அது பெரிய காசு.
ஆ
அப்போ ஏதோ டெக் சம்மந்த இந்த இந்த ஒரு டெக்னிக்கல் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று செய்து கொண்டிருப்பேன். இப்போ சிவில் வேலையும் செய்தேன் நான்.
ம்
ஆனால் அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதெல்லாம் சம்பளம் குறைவு எங்களுக்கு.
ம் ம்
அப்போ கூட இல்லை ஏதோ ஒன்று செய்வேன், ஏதோ மாறிக்கிறி ஏதோ.
ம் முக்கியமான ஒரு விடயம் நான் இப்போ சொல்ல போகிறேன்.
ஆ
இப்போ அங்கேருந்து வெளியினம் தானே, அது கணவர்களுக்கு நம்ம வரலாமா, வேலை செய்யலாமா, அதுதான்.
ஆ
அவைக்கு நீங்கள் இப்போ அங்கேயும் இருந்திருக்கிறீங்க, இங்கேயும் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ கணவருக்கு அது அங்கே இருந்து இருக்காங்களுக்கு நாங்கள் சொல்லிக்க விளங்காது.
இல்லைங்க அது அது ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் ஒரு நாளும் பெற வேண்டாம்னு ஒருத்தரையும் சொல்ல மாட்டேன்.
இப்போ அண்ணா அப்படியே
இப்போ உங்களுக்கு எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாங்கன்னு தான் நான் சொல்லுவேன் சொல்கிறேன்.
வாங்கோ நில்லுங்கன்னு சொல்கிறார். ஆனால் நான் சில காரணங்கள் ஆ சொல்லுங்க.
அவர் வருவார், போயிட்டு வருவார், கட்டாயம் வருவார். அவருடைய பிரச்சனை. அப்போ நீங்கள் அங்கே இருக்கிறது எப்படி கேட்குறவங்க என்ன சொல்கிறீங்க? இப்போ இங்கே இந்த வேலை வாய்ப்புகள், இங்கே இந்த நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓ இப்போ அதான் ஒன்று நீங்கள் நல்ல ஸ்கில் லேபராக வந்தீங்கன்னா உடனே ஒரு ட்ரக் டிரைவராக வந்து இங்கே லைசன்ஸை மாற்றி எடுத்து அப்படி வரணும்.
ம்
நல்ல நல்ல இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியர் டாக்டராக வந்தீங்கன்னா நல்ல சான்ஸ் இருக்குது. மற்றபடி நர்சிங் அதெல்லாம் இருக்காக்கும். மற்றபடி அந்த லேபர் கேட்டகரி சும்மா சாதாரண ஆட்களாக பாருங்க, என்ன வேலை கிடைச்சாலும் சரியன்றது இப்போ கொஞ்சம் நிலைமை போல மாதிரி இருக்குது.
ம் ம்
ஏனெண்டா அவ்வளோ ஆட்கள் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க கனடாவில். அப்போ வேலை கொஞ்சம் தட்டுப்பாடு. அது இது இப்போ இந்த நிலைமை இப்படியே இது எந்த நாளும் இருக்க மாட்டே இல்லை.
இல்லை, ஆமாம், நான் சொல்கிறேன், நான் மாறும்.
எதிர்கால அதுதான் நீங்கள் சொல்ற நீங்கள் எதிர்காலத்தில் மாறிக்க நீங்கள்.
ஏன்னா முந்தி அப்படி இல்லை, இப்போ ஒரு கடந்த ஒரு மூன்று வருஷம் தான் இந்த நிலை இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது மாறும், தொடர்ச்சி ஏறாது. மறைஞ்சது அந்த நல்ல நாடு.
ஆனால் நல்ல நாடு. ஆனால் இதை மிஸ் பண்ணக்கூடாது.
ம்
நீங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா வந்துடணும். வந்து வேலை இல்லையோ ஏதோ செய்தோ ஏதோ சமாளித்து இங்கே நின்றுடலாம்.
அந்த ரஜினி சொன்ன மாதிரி வாழ்க்கையில அந்த ஒரு இதொண்டு சந்தர்ப்பம் லக்கண்டு வாரதும் இருக்காதான்.
வேற ஸ்வாக் வேற.
அந்த அதை சந்தர்ப்பத்தை நீங்க யூஸ் பண்ணிடணும். உங்களுக்கு இருக்கான்னு சொன்னா சரி, காசு போனாலும்
அப்ப எனக்கு இந்த லக்கை நான் மிஸ் பண்ண போறேனோ அப்படி இல்லை தானே. இல்லை ஆமாம்
இல்லை வந்து நீங்க திரும்பி வரலாம் தானே. உங்களோட இப்ப நீங்கள் இப்படியே நிக்கலாம், ஆனால் நீங்கள் ஒரு போட்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க,
போவோம் போவோம். போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு வேற ரெண்டு மூணு நாடுகளுக்கு போயிட்டு வருவோம்.
திரும்பி வரலாம். இப்ப தெரியும் போயிட்டே வந்திருக்கீங்க, நம்ம சாயந்து வந்திருக்கிறார், அவ வந்திருக்கீங்க.
ஆ
உங்களுக்கு எட்டு வருஷம் விசா இருக்கு, வந்து போகலாம்.
ஆ
நீங்க வந்து போய்க்கா உங்களுக்கு திருப்பி தருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்னுடைய இங்கே சுச்சுவேஷன் எல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லி இதுலேயும் பார்க்கலாம், ஆன்லைனில் என்ன இதுன்னு சொல்லி பார்த்துட்டு.
ஆமாம் ஆமாம். ஆ பார்க்கலாம். இப்போ நியூஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ என்னென்னா யூடியூப்பை நம்பி பார்க்க இயலாது, எல்லாம் சும்மா ஃபேக்காக நியூஸ் போடுவீங்கன்னா இந்த கனடியன் வெப்சைட்லேயே அதில் நியூஸ் இருக்குது, நியூஸ் ரூம் இருக்குது, அதுலேயே நாங்கள் பார்க்கலாம் என்னென்ன அப்டேட்.
ம் ஆமாம்.
இப்போ கிட்டடியில் ஒரு அப்டேட் வந்தது, இந்த இமிக்ரேஷன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா இந்த அதை பற்றி வடிவா தெரியலை, இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த எக்ஸ்பயர்ட் ஆக போகிற விசாக்களை நீங்கள் ரினியூவல் பண்ணலாம்ன்ற மாதிரி போட்டிருந்தது.
ம் ஆ
அப்போ அது வந்து கீழே டேட்டும் போட்டிருப்போம், நம்ம இத்தனாம் தேதி பதினேழாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது அப்டேட். அப்போ அதில் நீங்கள் புது புது ரூல்ஸ்கள் மாற்றி கொண்டிருப்பீங்க. அப்போ நாங்கள் முதல் சொன்ன அப்டேட்டுகள் சில பிறகு இருக்குது, அதனை அப்படி மாற்றி கொண்டு
மற்றது நீங்கள் நார்மலாக ஆன்லைனில் செக் பண்ணணும். ஏன்னால் இங்கே ஒரு யூடியூப்பில் சொல்லுவாங்க ஒரு விடயம், இன்னொரு யூடியூப்பில் சொல்லுவாங்க இன்னொரு விடயம்.
ஆ இன்னொரு விஷயம்,
அதனுடைய இது நீங்கள் யூடியூப்பை நம்பாமல் அதில் எல்லாரும் எல்லாம் உண்மை என்று வராது.
ஆ எல்லாம் இந்த கனடா பற்றி விஷயங்கள் கனடியன் வெப்சைட் கனடா டாட் சிஏல வடிவாக போட்டிருப்பீங்க, உண்மையாக நல்ல தெளிவாக போட்டிருப்பீங்க, நீங்கள் அதை பார்க்கலாம்.
ம்
இப்போ சில பேர் பயப்படுத்தி நம்ம இந்த நாட்டுக்கு வரக்கூடாது, எல்லாம் பிடிச்சி அனுப்ப போய் நம்ம அஞ்சு லட்சம் பேர் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் எந்த வித உண்மையாண்டு இல்லை என்று சொல்லலாம்.
ம்
அதை போய் நம்ம இருக்கு, ஆனால் அப்படி செய்யாதுன்னு நினைக்கிறேன். எந்த கருத்து என்ன தெரியா?
ஏன்னா இவ்வளோ என்னையும் இப்போ என்னை பொறுத்தவரையில் இவ்வளோ பேரையும் அனுப்புகிறேன்னா அரசாங்கத்துக்கு எக்கச்சக்கமான காசு. இப்போ பிடிச்சி அவைக்கு டிக்கெட் போட்டு பாஸ்போர்ட் செய்து பாஸ்போர்ட் எக்ஸ்பயர்ண்டா அதெல்லாம் செய்யணும்.
ஆ அதுவும் பா ஆ ஆ செய்யணும்.
அப்போ அதுகளை எல்லாம் செய்து அனுப்புறேன்டா இவ்வளோ பேருக்கு இவ்வளோ செலவு.
ஆ
அப்போ அது கவர்மெண்ட்டுக்கு நியமன செலவு. ஆனால் அவர்கள் கூடுதலாக இங்கே இருக்கிறவையே ஏதோ ஒரு வழியில் இந்த வெர்ராக்களை குறைச்சி அவையே உள்ளுக்க வச்சிருக்க தான் யோசிப்பினோம்.
புறாக்களா? ஆமாம் ஆமாம்.
அதனுடைய அது எவ்வளோ தூரம் நடக்கும்னு நாங்கள் சொல்லிடலாம். அது
என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து கொண்டு இருக்கணும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆக்கள் வந்து கொண்டு இருக்கணும். எஸ், அது வந்து கொண்டு தான் இருக்கணும்.
ஆனா என்னடா ஒன்று ஒரு விஷயம் சொல்லுவோம், இங்க அந்த டொரண்டோக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கு. இதே வேற மாநிலங்கள் அந்த வேற இதில் இருக்குது, இப்போ அல்பர்டா அங்க எல்லாம் ஒர்க் பர்மிட் எல்லாம் கொடுக்கணும் ஆஃபீஸியலா.
ஓ ஓரளவில் அப்போ எங்களுக்கு தெரியாது.
ஏன்னா அது என்ன குளிர் ஆனா இன்னும் இப்போ எங்க இப்படின்னா இதே இப்படி குளிர்னா அங்க இப்போ எல்லாம் ஐஸ் கட்டிலே இருக்கும் எல்லாம் என்ன.
ம் ஓ அங்கே பயங்கர குளிராக இருக்கும்.
அப்ப ஆட்கள் வந்து விரும்பி நம்ம அங்கால போக நினைக்கிறேன்.
ம் ஏன்னா மற்றது இப்போ நார்மலாக நீங்கள் இப்போ சொந்தக்காரர் இருக்கணும்னா அவைய அண்டி தானே வெளியே அவைக்கு ஹெல்ப்புகள் தேவை, இருக்கிற இடங்கள் சாப்பாடுகள் எல்லா வசதிக்கு மாண்டி.
ஆமாம். ஆ ஆ தமிழாக்கள் இடியப்பம் என்றாலும் இங்க இருக்கும்.
அப்போ டொரண்டோக்கெல்லாம் கூடுதலான க கடை வசதிகள் எல்லாம் தேவை என்ன. அப்போ கூடுதலாக இங்கே மற்ற இப்போ அங்காலையெல்லாம் எட்டு எட்டு தான் வீடுகள் இருக்கும், கொஞ்சம் தூர தூர.
ஓ கார் ஒன்றுக்கு வேணும், எவ்வளோ பிரச்சனை அங்கால.
அப்போ ஒரு ஹெல்ப் பண்ணாலும் ஆமாம். அதால எல்லாரும் வந்து இந்த அடைகிறது இங்கே டொரண்டோக்கில் அதுவும் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது.
ஆமாம். இஞ்சி பிள்ளை நீ என்ன குடிப்போம் அப்ப.
அப்போ இஞ்சி பிள்ளையாண்டு குடிப்போம். சரி, மீண்டும் சந்திப்போம். நான் இன்னொரு விஷயம் நான் சந்தித்ததில் சுதர்சன், நான் அங்கே அவரோட பழைய ஒரு வீடியோவுக்கு தான் இலங்கை போன இடத்த கண்டு கதைச்சிட்டு அதுவும் குயிக்காக வீடியோ முடிய போயிட்டோம்.
ஆ ஆமாம் ஆமாம்
அப்போ இங்கே வந்து தான் அவரோட பழைய அவருக்கு அந்த உண்மையாக அந்த மற்றவைக்கு ஹெல்ப் பண்ணுற அவருக்கு கூட விஷயம் தெரியும் யூடியூப்பை பற்றி.
ஆமாம். ஆ
அது போக நீங்கள் யார் கேட்டாலும் அவர் அந்த ஹெல்ப் பண்ணுவார். அந்த ஒரு மனங்கு இருக்கு.
இப்போ ரெண்டு மூணு சேனல் இங்கால உருவாக்க போறோம் வெவ்வேறு ஆட்களுக்கு.
ஆகி
இப்போ இங்கே வந்து புது ஆட்களுக்கு எல்லாம் ஹெல்ப் போய் ஹெல்ப் பண்ணி எல்லாம் யூடியூப் திறந்துருக்கிறார். இன்றைக்கு நான் இன்னொரு சேனலில் வாரணுன்றால் அதுக்கும் இவர் ஜால்மி எல்லாம் ஒரு காரணம்.
ஆ
அற்புதமும் என்ன துறவங்கன்னு சொன்னது. பட் அந்த முக்கியமாக ஒவ்வொரு நாளும் அடிச்சு அண்ணா திறக்கிறீங்களா திறக்கிறீங்களா
ஓ வேற கலைஞர் படுத்து வச்சு.
அது அதுதான்.
இல்ல நீங்க செய்த நீங்க அப்புறம் அது இதா இருக்குமே. என்ன இல்ல எனக்கு கேட்க கேட்க ஒரு மாதிரி இருக்கு. என்ன என்ன எங்க யூடியூப்ல காணையிலன்றோன்னா நீங்க அதுக்கு விளக்கம் சொல்லி அது அந்த வழி தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொஞ்ச நாள் பே இதான்ட்டு இருக்கு.
என்ன இப்ப திரும்ப தவண்டு எழும்ப வேண்டிய ஒரு கட்டம் என்னென்னு சொன்னால், இப்போ மூன்று வருஷமா போன ஒரு சேனல் இனி.
ஆ முதல்ல இருந்து. ஆனா ஓகே இல்ல நீங்க அதை யோசிக்கங்க. ஃப்ரெஷ் சேனல் இப்போ நல்லா பார்க்க வியூவை பார்க்க உங்களுக்கு விளாங்க நல்லா போகுது.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ நிச்சயமா நான் அந்த முந்தின விட்ட பிள்ளையே இது எல்லாம் விட மாட்டோம்.
ஓகே போவோம் விடாயங்க ஒன்றும்.
அது இதெல்லாம் ஒரு பாடம் தானே, லேர்ன் பண்றோம். சரி, உறவுகளை மீண்டும் இன்னொரு காலில் சந்திப்போம்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Canada Anna Vlog.
ஆமாம், thank you thank you, நன்றி.
Okay.